லேட்டி சுவாணி, ஏன் ட்ரெஸ் ஏம்டி எடுத்து போட்டிருக்கா? எம்மா, இங்க பாரும்மா, இவ ஏன் துணி எடுத்து போட்டிருக்கா? யாம்டி உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீக்கம்பா எடுக்கு? சும்மா என்ன வேலை செய்ய விடாம எம்மா கொம்மான்னு கூப்பிட்டு கிடக்குறிய. எம்மா, எல்லா ட்ரெஸ்ஸுமே நீ ரெண்டு பேர்த்துக்கும் போட தானமா வாங்கி தந்தா? அப்படி ஒன்றும் கிடையாது. எனக்கு துணியை நீ போடக்கூடாது டி. நான் போடுவேன். இது அம்மா ரெண்டு பேரும் போடுறதுக்கு வாங்கி தந்தது. போட்டி. தங்கச்சி தானே மோளை போடட்டு. உனக்கு நான் புது துணி எடுத்து தரேன் என்ன? ஏம்மா, ஏம்மா அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுக்கா, எனக்கும் வாங்கிதாம்மா. நீ அக்காக்கு துணியெல்லாம் எடுத்து போடுடி. ஏம்மா பாருமா, இவன் நக்கல் அடிச்சு சிரிக்கா. ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பீரோ நிறைய துணி இருக்கு. யாருக்கு கொடுக்கதான் வச்சிருக்காளுன்னு தெரியல. ஓயாம ஒரு துணி கிடந்து அடி வைக்காளும்மா. நீ அக்காளுக்கு சின்னதான துணியெல்லாம் எடுத்து போடுடி. எப்ப பார்த்தாலும் அவளுக்கு துணியே எடுத்து போடு எடுத்து போடுங்க. எப்ப பார்த்தாலும் நான் மட்டும் அவ யூஸ் பண்ணிட்டு வைக்க எல்லா பொருளையும் நான் யூஸ் பண்ணணும். அவளுக்கு மட்டும் புதுசு வாங்கி கொடுப்பியோ? அக்காளுக்கு துணியை போட்டா ஒன்றும் குறைஞ்சிட மாட்டா என்ன? இனி அக்காளுக்கு கல்யாணம் ஆகும், நான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லுவேன். அப்ப நீ அக்காவுக்கு மாப்பிள்ளையை கட்டிக்கன்னு சொல்லுவியோ? லெட்டி சுவாணி, உனக்கு வாய் ரொம்ப கூடி போச்சு பாத்துக்க. பின்ன சும்மா அக்கா எதை போடு அக்கா எதை போடுன்னா நான் இப்படிதான் கேட்பேன். இப்போ உள்ளதுகளுக்கு வாயெல்லாம் எம்மா என்ன வாய் நீ இழுவு இந்த பிள்ளைகளுக்கு. எங்க இருந்து தான் படிச்சுட்டு வராளுவோ தெரியல. பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு இப்படிதான் சொல்லி தராவளட்டி. நீ எப்பவும் உன் மூத்த பிள்ளைக்கு தான் எல்லாம் வாங்கி கொடுக்கா. என்ன எதுக்கு பெத்தானே எனக்கு தெரியல. எனக்கு என்னைக்கு அதான் வாங்கி தந்திருக்கியா? எப்பவும் அவளுக்கு அதை போடு அவளுக்கு அதை போடுனா என்ன நீ ரெண்டு பேரும் அடி போட்டு சாவுங்க. ரெண்டு பீரோ துணியை வச்சுக்கிட்டு ஒரு துணிக்காண்டி வந்த சண்டை தானே இப்படி. என்ன நீ அடி போட்டு சாவுங்க, நான் போறேம்மா. எனக்கு புது துணி கிடைக்குமே, ஜாலி ஜாலி. நெட்டி சிரிக்காத, ஓடி போயிரு. நானே கடுப்புல இருக்கேன், கடுப்பேத்தாம ஓடி போயிரு. வா தங்கச்சி, நான் உனக்கு என் துணியெல்லாம் எடுத்து தாரேன், கோபப்படாதடி. இட்டி நக்கல் அடிக்காம போ, அடிச்சு விடுவேன். நக்கல் அடிப்பேன், என்னடி பண்ணுவேன்? ஆ எம்மா, இன்னும் நக்கல் அடிப்பியா என்ன? பேர் பத்துக்க மறுவாதியா. இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு HiMakkaz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வந்திருக்கா? கமெண்ட் பண்ணிட்டு போங்க.